அட என்னையா இது, விராட் கோலி செஞ்சுரி அடிச்சும் கூட இந்த மேட்சை ஆர்சிபி வந்து தோத்துட்டாங்களே, இதெல்லாம் நியாயமா? இப்படி வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாரும் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல ஆர்சிபி தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தி மூணு ரன் எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லப்பா இதுவும் ஒரு நல்ல ஸ்கோர் தான், இந்த மேட்ச்ல வந்து ஆர்சிபி வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து இன்னைக்கு டாப்லி வந்து அவரோட ரெண்டாவது பால்ல ரொம்ப அழகா அதிரடி ஆட்டக்காரரான யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து அவுட் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்து விளையாண்டாங்க. பட்லரும் சரி சஞ்சு சாம்சனும் சரி ஸ்லோவா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அஞ்சு ஓவர்ல வெறும் முப்பத்தஞ்சு ரன்னு தான் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, பரவாயில்லையே ஆர்சிபி வந்து பவுலிங்ல நல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டாங்களே, இந்த மேட்சை இதே மாதிரி வந்து கண்ட்ரோல் பண்ணி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க ஆறாவது ஓவர் பவுலிங் போட வந்தாரு மயங்க் தாகர். வந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு ரன்னை வாரி இறைச்சிட்டாருங்க. ஒரு ஓவர்ல மட்டும் இருபது ரன் வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பட்லரும் சஞ்சு சாம்சனும் பயங்கரமா ஃபார்முக்கு வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. ஒரு கட்டத்துல பட்லர் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. இன்னொரு கட்டத்துல வந்து சஞ்சு சாம்சனும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிட்டாரு. ஒரு பக்கம்லாம் என்ன வந்து தோணுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரே சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்களோ அப்படின்னு வந்து தோணுச்சு. அப்பதாங்க எப்படியோ வந்து சிராஜ் வந்து சஞ்சு சாம்சனை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அப்புறம் வந்து பட்லரும் ரியான் பராகும் வந்து மேட்சை முடிச்சு வைப்பாங்கன்னு பார்த்தா ரியான் பராகும் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து துருவ் ஜுரலும் டாப்லியோட பால்ல ரொம்ப வேகமாவே வந்து அவுட் ஆயிட்டாருங்க. ஆனா என்னதான் ஆர்சிபி கடைசி நேரத்துல விக்கெட் எடுத்தா கூட பட்லரை பொறுத்த வரைக்கும் யார் வேணா வாங்க போங்க, நான் எப்படி மேட்ச் ஆரம்பிச்சேனோ அதே மாதிரி முடிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. கடைசி நேரத்துல வந்து அவர் செஞ்சுரி அடிப்பாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் வின் பண்றதுக்கு கடைசியில ஒரு ரன் தான் வந்து தேவைப்படுச்சு. ஆனா பட்லருக்கு வந்து பாத்தீங்கன்னா செஞ்சுரி அடிக்கிறதுக்கு ஆறு ரன் வந்து தேவைப்படுச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பால்ல வந்து சிக்ஸ் அடிச்சு ரொம்ப அழகா பட்லர் வந்து இந்த மேட்ச் வந்து முடிச்சிட்டாரு. இதனால ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை அஞ்சு பால் மிச்சம் இருக்கும் போதே ரொம்ப கம்ஃபர்டபுளா ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து ஆர்சிபி தோத்ததுக்கான காரணம் அவங்களோட மோசமான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இன்னைக்கு டாப்லி மட்டும் தான் டீசென்டான பவுலிங் வந்து பண்ணியிருக்காரு. மற்றபடி எல்லா பவுலர்ஸுமே வந்து ரன்னை வாரி கொடுத்துருக்காங்க. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சொதப்பிட்டாங்க. இதே மாதிரி ஆர்சிபி அடுத்தடுத்த மேட்ச்லயும் வந்து பவுலிங் போட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ரொம்ப வந்து கஷ்டமா போயிடும். ஏன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் வந்து இது வரைக்கும் நாலு மேட்ச் வந்து தோத்துட்டாங்க, ஒரே ஒரு மேட்ச் தான் வந்து வின் பண்ணிருக்காங்க. இதே மாதிரி வந்து அடுத்தடுத்த மேட்ச்லயும் வந்து தோல்வி தழுவுனாங்க, அவங்க பிளே ஆஃப்க்கு போறது வந்து சிக்கலாயிரும். அதனால இந்த ஒரு மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி இனிமேலாவது வரப்போற மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணா மட்டும்தான் ஆர்சிபி வந்து பிளே ஆஃப்க்கு போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும். உண்மையிலே ராஜஸ்தானை நினைச்சாதாங்க பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நாலு மேட்ச் வந்து விளையாண்டுருக்காங்க. இந்த நாலுல ஒண்ணுல கூட தோக்காம எல்லாத்துலயுமே வந்து வின் பண்ணி அசத்திருக்காங்க.
இதே மாதிரி இருந்தா இனி வரப்போற மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் என்ன பண்ண போறாங்களோ வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.